தாலி வந்து போடுறப்போ வந்து மஞ்சள் கயிறுல போடுவாங்க. அதுக்கப்புறம் தாலி பிரிச்சு கோக்குறப்போ தங்கத்துல போடுவாங்க. கீழே அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் கயிறு போடுவாங்க.
ம்.
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த மஞ்சள் கயிறு போட்டுக்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாங்களே.
ம்.
மஞ்சள் கயிறு கட்டாயமா இங்க இருக்கணுமா கீழே?
கண்டிப்பா இருக்கணும். அதாவது மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கயிறு வந்து தங்கத்துல இருக்கும். அந்த தாலி மட்டும் கண்டிப்பா கயிறுல தான் இருக்கணும். அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேதுவுடைய ஆதிக்கம். நிறைய இடத்துல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், நிறைய இப்போ வாக்குவாதம் வரும். ஆனாலும் அந்த கயிறு போட்டிருக்கும் போது, அந்த மஞ்சள் தடவி கயிறு போட்டிருக்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் இல்லை ஒரு 2 நாள் 3 நாளில் சால்வ் ஆகி கொடுத்துரும். அதுதான் அதோட விஷயமே, அமைப்பே. அதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தாலியாகவே தங்கமாகவே போட்டுடுறாங்க.
தங்கத்திலே போட்டுறாங்க.
அது தாலியே கிடையாது. தாலின்றது மஞ்சள் கயிறில் கோக்கப்பட்டது தான் தாலி.
ம்.
அதுதான் சாஸ்திரப்படி உண்டான மங்களகரமானது.